எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தையும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று சந்திர தரிசனம். ஸோ முக்கியமானது. ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பெறத்துக்கு சந்திர தரிசனம். சந்திரன்னா அம்மா, அம்மாட்ட இன்னைக்கு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறது உங்களோட லைஃப்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டுட்டு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? வானத்துல வந்து மூன்றாம் பிறை வந்து பார்க்கலாம். ஒரு சில ஊர்ல வந்து மூன்றாம் பிறை தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அம்மாட்ட வந்து இன்னைக்கு நமஸ்காரம் ஃபுல்லாக உங்க அம்மாட்ட வந்து சரணடைகிற மாதிரி காலில் விழுந்து அவங்க கட்டை விரல் ரெண்டையும் தொட்டு கும்பிட்டு வணங்கினாவே உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வ செழிப்பு, வாழ்க்கை வளம் எல்லாமே நிறைஞ்சு கிடைக்கும். இது முக்கியமான நாள். ஆங்கில தேதி 23/9/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி துவிதிய திதி. நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம் மதியம் 2 மணி 17 நிமிடம் வரை, பின்பு சித்திரை நட்சத்திரம். யோகம் பிராமியம் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் மதியம் 3 மணி 34 நிமிடம் வரை, பின்பு கௌளவ கர்ணம். சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரம் மதியம் 2 மணி 17 நிமிடம் வரை, பின்பு புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து திருமணத்தை பொருத்தம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் சொல்கிறோம். இந்த நிறைய டைவர்ஸ் ஆகிறதுக்கான காரணத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் பிறந்த நாம யோகத்துக்கு ஒரு 3 நாம யோகம் வந்து சூட்டபுளாக இருக்காது. ஆனால் விதி பாருங்க, அந்த 3க்குள்ள ஏதாவது ஒரு நாம யோகத்துல தான் வந்து சேர்த்து வைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தம் மட்டும் இல்லாமல் இந்த நாம யோகத்தையும் கேட்டு வாங்கி நீங்கள் ஜோதிடத்தை கேட்டு வாங்கிக்கிங்க.
இன்னைக்கு வந்து சிவம் நாம யோகத்துல நீங்க பிறந்திருந்தால் உங்களுக்கு யோகியாக வரக்கூடியவர் புதன் பகவான், அவயோகியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். ஸோ நம்ம அவயோகின்னு சொல்லிட்டோம். அந்த செவ்வாய் நிறம், அதாவது சிவப்பு நிறம் தான் இவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க சிவம் நாம யோகத்துல. ஸோ அப்படி பார்த்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சிவப்பு பொட்டு குங்குமம் வச்சாலும் அது வந்து சின்ன வயசுல இருந்தா பழக்கம் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து நெகட்டிவான வழியில தான், சிந்தனை சரியா இல்லாத மாதிரி தான் ஆக்கும். அதே யோகி கலரான புதன் கிரீன் கலர் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்காம இருக்கும். ஸோ நீங்கள் லைஃப்ல வந்து கிரீன் கலர் பயன்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்கள் லைஃப்ல வந்து வெற்றி அடையும். ஸோ இது முக்கியமான விஷயம், கலர் விஷயம். ஓகேங்களா? இது சின்ன வயசுலேருந்து நீங்கள் கொண்டுட்டு வரணும். பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ நான் அதை தான் சொல்கிறேன். அப்படி பெரியவங்க ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் மாற்றுங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை வேற ரூபத்தில், கர்ச்சிப்பு ரூபத்தில், ஃபோன் கவரில், ஹெட்செட்டில், இந்த மாதிரி விஷயத்துல உங்களோட கலரை வந்து கொண்டுட்டு வாங்க. சரி, ஓகே. இப்போ திருமணம் பொருத்தத்தில் என்னென்ன நாம யோகம் வந்து சேர்க்கக்கூடாது சிவம் அப்படிங்கிற யோகத்துல பிறந்தவங்களுக்கு சுகர்மம் நாம யோகம், சித்தி நாம யோகம், பிராமண நாம யோகம், இந்த மூணு நாம யோகமும் இவங்களுக்கு வந்து எகென்ஸ்டா இருக்கும். புரியுதுங்களா? ஒருத்தர் வந்து ஆணோ பெண்ணோ சிவம் நாம யோகத்துல பிறந்திருந்தால் இவங்களுக்கு ஆகாத நாம யோகம்ங்கிறது வந்து சுகர்மம், சித்தி நாம யோகம், பிராமணம், இந்த மூணு நாம யோகமும் சுத்தமா ஆகாது. ஏனென்றால் இந்த சிவத்துக்கு வந்து அவயோகியாக வரக்கூடிய ஒரு செவ்வாய் இந்த மூணு நாம யோகத்துக்கு அவரே யோகியாக வருவதால் இது ரெண்டையும் சேர்த்தோம்னா கணவன் மனைவி வந்து சிறப்பாக வாழ முடியாது. புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இந்த மாதிரி ஒரு மார்க்கர், பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஒரு 25 ரூபா மட்டும்தான் செலவாகும். இந்த மார்க்கரை பயன்படுத்தி உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு எழுதிட்டு போங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. ஸோ உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் எழுத விடாது, 21 நாள் தொடர்ந்து எழுதுனாவே நீங்கள் வெற்றியாளராக மாறிடுவீங்க. எழுதக்கூடிய நேரம் காலை 6:06, 6:08, 6:20 அல்லது 6:22 6:33, 6:42 காலையில் தினைக்கு ஒரு டைம் மட்டும் எழுதுனா போதுமானது. குளிச்சுட்டு எழுதுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 6 மணியை விட்ட பிறகு 8:02, 8:06, 8:08, 8:20, 8:22, 8:33, 8:42 இந்த டைமுக்கு மட்டும் எழுதிட்டு வாங்க. இது காமனான ராசி பலன் தான். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான நீங்கள் மொபைல் நம்பர் வச்சுருக்கீங்களா ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுங்க. ஏன்னா தெய்வத்தை தேடி நீங்கள் போக போறீங்களா, தெய்வம் உங்களை தேடி வருதா நீங்கள் வந்து தெரிஞ்சுங்க. இந்த மாதம் ஃபுல்லாக நான் தான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர் அதிர்ஷ்டமான நம்பராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக நீங்கள் வந்து வெற்றி அடைவீங்க. அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.